உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி நகர் கழகம் சார்பில் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி திமுக நகர் கழகம் சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நகர செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கபாண்டியன் ஏற்பாட்டில் சுமார் ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் முதல் கட்டமாக இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சலவை தொழிலாளர்கள், முடி திருத்தும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் முன்னிலையில் சலவை தொழிலாளர்களுக்கு அயன் பாக்ஸ் வழங்குதல் மற்றும் மருத்துவ முடி திருத்தும் தொழிலாளர்களுக்கு பதினொன்று பொருட்கள் அடங்கிய தொழில் உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மீதமுள்ள தொழிலாளர்களுக்கு வரும் நாட்களில் தொடர்ந்து மூன்று நாட்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என நகரச் செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கபாண்டியன் தெரிவித்தார். இந்நிகழ்வின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் காக்கப்படவில்லை. ஏனென்றால் ஆளும் பாஜகவிற்கு மெஜாரிட்டி இல்லை, மைனாரிட்டி ஆட்சி நடக்கிறது. சட்டத்தை கண்மூடித்தனமாக கொண்டு வருகின்றனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவிற்கு சாத்தியமான தேர்தல் இல்லை. பதினெட்டு கட்சிகள் இந்தியாவில் எதிர்க்கின்றனர். இதில் திமுக எதிர்த்து வாக்களித்துள்ளது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு சாத்தியமான தேர்தல் இல்லை. பதினெட்டு கட்சிகள் இந்தியாவில் எதுக்குது. திமுக எதிர்த்து வாக்களிச்சிருக்கு, அதிமுக ஆதரவளித்து வாக்களிச்சிருக்கு. இப்போ இருந்தே புரிஞ்சுக்குங்க, அதிமுகவும் பிஜேபியும் மறைமுக சப்போர்ட்டில் இருக்கின்றத ஒரே நாடு ஒரே தேர்தலை உணர்த்துது. ரைட்டா? அன்னைக்கு நடந்த நேற்று நடந்த சம்பவம், நாங்கள் எல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணி பார்லிமெண்ட் வளாகத்துக்கு வெளியில் போராட்டம் பண்ணோம். எங்களை தான் வந்து காவல்துறை அதிகாரிகள் பிடிச்சி தள்ளினாங்களே தவிர நாங்கள் யாரும் உடும்பி மல்லு கட்டலை. ஆனால் தேவையில்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக மக்கள் இதற்கு உரிய தண்டனையை வரக்கூடிய காலகட்டங்களில் கொடுப்பார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்கள் மாநில முதல்வர் அண்ணன் தளபதி சொன்னது மாதிரி சாத்தியமில்லை, நடக்கவும் நடக்காது.